இதை தொடுத்து வைக்கும் திறமழகு, சொல்லழகு, பொருளழகு, செந்தமிழை சதுக்கையிலே செல்லும் மொழி நடையழகு, மொத்தத்தில் தமிழழகு. சேலம் நெத்திமேடு இறைபணி மன்றம் நடத்துகிற இந்த நிகழ்வு பேரழகு. உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொண்டு, ஒரு அருமையான நடுவர், அழகான நடுவர், சிறப்பான நடுவர், எத்தனையோ நடுவர்கள் வந்திருந்தாலும் மேடை கலைவாணராக மிக சிறப்பாக இயங்கி வருகிற எங்களோட அன்புக்குரிய அண்ணன் தேவக்கோட்டை மகாராஜன் அவர்களுக்கும் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து பாராட்டி, உண்மையாகவே ஒரு அருமையான நிகழ்வு வந்திருக்காங்க.
ஆ
இறைபணி மன்றம்லாம் வந்து ஐயா அவர்களை பற்றி சொன்னாங்க, முத்து ஐயாவை பற்றி.
ஆ
வாரியார்கள் தான் சொல்லுவார், யா எல்லாரும் காசு இருக்கிற எல்லாரும் கும்பாபிஷேகம் பண்ண முடியாது. யார் கும்பாபிஷேகம் பண்ண வேண்டும் என்று கடவுள் நினைக்கிறாரோ அவர் மட்டும்தான் கும்பாபிஷேகம் பண்ணணும்னு வாரியார் சொல்வார்.
ஆ.
ஆனால் உண்மையாகவே மூன்று முறை கும்பாபிஷேகம் பண்ண ஒரு அற்புதமான மனிதரை நீங்கள்லாம் பாராட்டினது ரொம்ப பெரிய விஷயம். ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து ஐயாவை பாராட்டலாம்.
எங்கள் ஊரில் ஒரு பெண், எனக்கு தெரிஞ்சவர், இசை வாசிக்கக்கூடியவருடைய மனைவி மொத்தம் இருபத்தி ஏழு தடவை கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க.
எ ம் ம் அப்படியா?
ஓ புருஷனுக்கு தண்ணியை போட்டு படுத்திருப்பேன், தலையில் தண்ணி தண்ணியை ஊற்றுறது.
அதான்
இப்போ இப்போ ஊற்றி தான் இங்கே இருக்கிறாங்க.
இல்லை, நினச்சேன் நினச்சேன் நான் உண்மையாகவே அந்த மாதிரி மைண்டு வேலை செய்யுது. நீ சொல்கிறதுக்குள்ளே நான் சொல்லிடுவோன்னு பயம். அதான் உண்மையாகவே ரொம்ப அட்டகாசமான ஒரு ஊர். என் வாழ்க்கையில் வந்து ஒன்றா இருக்க கற்றுக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். ஒன்னா இருக்க கற்றுக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க? ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். வீட்டை விட்டு வெளியில் வந்தா நானும் நடக்கலாம், அந்த நானும் தெரிஞ்சு நடந்துகிட்டா நல்லா இருக்கலாம். வீட்டை விட்டு வெளியில் வந்தா நானும் நடக்கலாம், அந்த நானும் தெரிஞ்சு நடந்துகிட்டா நல்லா இருக்கலாம். உன்னை கேட்டு என்ன கேட்டு எதுவும் நடக்குமா? உன்னை கேட்டு என்ன கேட்டு எதுவும் நடக்குமா? அந்த ஒருவன் நடத்தும் நாடகத்தை நிறுத்த முடியுமா? ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
உண்மையை சொன்னா ஒத்துக்கணும், நான் இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். பாட்டு நல்லா இருந்தா ஒரு கைத்தட்டு கொடுக்கலாமே. என் பிறப்பே அதிசயமான பிறப்பே. எங்கள் அம்மாவுக்கு பிரசவ வலி, ஆட்டோ பிடிக்க எங்கள் அப்பா ஓடினாரு, நான் வாசல்லையே பிறந்துட்டேன்.
ஓ
அங்கேருந்து அந்த டாக்டர் சொன்னாரா, அந்த டோர் டெலிவரி. மூணு நாள் ஒரு நர்ஸை என் மூஞ்ச பார்த்து பயந்துருக்கேன், அவ்வளோ கருப்பாக இருந்திருக்கேன் நான்.
அதானே.
விஜய் டிவியில் ஒன்றரை வருஷம் நிகழ்ச்சி பண்ணால் கடைசி அந்த மேக்கப் பண்ண சொன்னால் எத்தனை தடவை மேக்கப் போட்டாலும் நெகட்டிவ் மாதிரியே தானே இருக்கேன். அந்த அண்ணன் சொல்கிறாரு, இப்பவும் அப்படி தனியாக இருக்கேன்.
ஆ
உண்மையாகவே சொல்கிறேங்க, விஜய் டிவியில் ஒன்றரை வருஷம் நிகழ்ச்சி பண்ணேன், கடைசி அந்த மேக்கப் பண்ண சொன்னால் எத்தனை தடவை மேக்கப் போட்டாலும் நெகட்டிவ் மாதிரியே இருக்கேன் நான். அதுக்கு நான் கவலைப்படல. ஏன் தெரியுமா? அது வரைக்கும் நான் தான் கருப்புன்னு நினச்சிருந்தேன். அடுத்த நாள் அறந்தாங்கி நிஷா வந்து அவள் என்னைய விட கருப்பு.
ஆ
எந்த கருப்பு மனிதனுக்கு ரத்தம் சிகப்பு தான், எந்த வெள்ளை மனிதனுக்கு நிழல் கருப்பு தான். வண்ணங்கள் இல்லை வாழ்க்கை, உங்கள் எண்ணங்கள் இருக்குதுங்க வாழ்க்கை.
ஆ.
சந்தோஷமா இருக்குன்னா, மகிழ்ச்சியா இருக்குன்னா, உண்மையாவே சொல்லப்போனா இந்த பெண்கள்கிட்ட இருக்க பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? எப்ப பார்த்தாலும் புடுங்கினே இருக்கிறது. உடனே ஒன்று நான் கேட்குறேன் சார், உண்மையை சொல்றேன், இவ்வளோ பேர் இருக்கீங்களா, இவ்வளோ பெண்கள் இருக்கீங்க, நான் சொல்றது கரெக்டாக இருந்தால் நீங்கள் கேட்டுருக்கேன். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை எங்கள் வீட்டுக்கார காலை தொட்டு கும்பிட்டுட்டு தான் நான் சமைக்க ஆரம்பிக்கிறேன். ஒரு அக்கா கை தூக்குங்க பார்ப்போம். ஒரு அக்கா குனிஞ்சுக்கிட்டு சிரிக்குது, எங்க நடக்குது இந்த? அப்படியே தொட்டு கும்பிடுறாங்க. போ ஆனால் என் மனைவி அப்படி இல்லைண்ணே.
ம்.
போன வாரம் சனிக்கிழமை என் காலில் வந்து விழுந்தா. உண்மையாகவே சொல்கிறேங்க, சனிக்கிழமை என் காலில் வந்து விழுந்தா. உண்மையாக சொல்கிறேன், பச்சையப்பாஸ் காலேஜில் ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்குறா, பேராசிரியர் இருக்கா, பரவாயில்லையே. கணவனை இன்னும் பதினேழு வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி, மதிக்கிறியடி, சனிக்கிழமை என் காலில் வந்து விழுந்து என்ன? அதுதான் அப்போ சொன்னா, பெருமை பீத்திக்காத, சனீஸ்வரன் கோயிலுக்கு போகலான்னு நினச்சேன், நேரம் இல்லை, அதான் வீட்லயே நீ இருக்கியேன்னு. நான் சனியன்னு சொன்னால் உங்களை சந்தோஷம் உங்களுக்கு.
ஆ.
அதுக்காக அவளை தப்பாக நினைக்காதீங்க. ஆறு பவுனுக்கு தங்க சங்கிலி போட்டிருக்கா, அது மூணு பவுன் டாலர்னு. அதில் காஞ்சி காமாட்சி படம் கிடையாது, மதுரை மீனாட்சி படம் கிடையாது, காசி விசாலாட்சி படம் கிடையாது, சாத்தாட்டி என் படத்தை போட்டிருக்கா, புருஷன் என் படத்தை போட்டிருக்காங்க, கைத்தட்ட மாட்டேங்கிறாங்க.
ஆ.
ஒரு அக்கா கேட்குது, ஓம் பொண்டாட்டி போட்டால் நான் ஏன்டா கைத்தட்டணும்? அந்த மாதிரி ஒரு மானம் கெட்ட கேள்வி கேட்காதக்கா. கல்யாணம் ஆயிடுச்சு, உண்மையாகவே போட்டிருக்காங்க, பதினேழு வருஷமா இருக்கு, மாத்தாம இருக்கேடி இந்த டாலர் ஏங்கிறேன். இதை போட்டதுக்கு அப்புறம் தான் காத்து கருப்பு பேய் பிசாசு எதுவும் அண்ட மாட்டுதுன்றாங்க. அது பரவாயில்ல. சரி, ஒரு குடுகுடுப்பாரன் உங்கள் வீட்டு வாசலில் வந்து நின்னா என்னங்க காசு போடுவீங்க?
ஆ. ஒரு அஞ்சோ பத்தோ இருபதோ.
அஞ்சோ பத்தோ இருபதோ போடுவீங்க, அவ்வளோதானே போடுவீங்க.
ஆ. ஆ.
ஆனால் நான் ஐநூற்றொரு ரூபா போட்டேன் சார்.
ஏன் ஐநூத்தி ஒரு ரூபா போட்டீங்க?
பழைய பாக்கியான்னு நினைக்காதீங்க.
ஆ.
ஒரு என் வீட்டு வாசலில் வந்து நின்னா ஐநூற்றொரு ரூபா போட்டேன். ஏன் தெரியுமா?
ஆ.
அவன் தான் என் பொட்டாட்டி மூஞ்சியை பார்த்து இந்த வீட்டில் சுடுகாட்டு காலி குடியிருக்குன்னா.
ஆஹா,
நான் சொல்லியிருந்தேன்னா அன்னைக்கே முடிஞ்சிருக்கு நம்ம கதை. நீ மனைவியை வச்சு ஏன் சார் உண்மையாக சொல்றேன், இவ்வளோ ஆண்கள் இருக்கீங்க பெண்கள் இருக்கீங்க, நான் ஓப்பனாக கேட்குறேன், ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இதே மனைவி தான் வேணுங்கிற ஆண்கள் கை தூங்க பார்ப்போம். ஒரு அண்ணன் தூக்கியிருக்காருன்னா வீட்டம்மா வந்திருக்குன்னு அர்த்தம். தூக்கிட்டு விட்டு பார்க்குறாப்புல எங்கே இருக்குன்னு வீட்டம்மா.
அங்க ஒருத்தர் தலையிலே அடிச்சுக்கிறார்.
ஆனால் உண்மையாக சொல்கிறேன், பல பேர் கம்முன்னு இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்?
ஆ. என்ன அர்த்தம்?
அடுத்த ஜென்மத்தையாவது நல்லதா வருதான்னு பார்ப்போம்.
இப்ப நான் இங்க இருக்க பெண்களை பார்த்து கேட்கிறேன், அக்கா கோயில் வாசல் முன்னாடி உட்கார்ந்துருக்கீங்க, மனச்சாட்சியோட சொல்லுங்க, புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை மணிப்பரசுலயே வச்சிருக்கங்கிற பெண்கள் கைதுக்குங்க பாப்போம்.
ஏன் ம் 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 கை தூக்குங்க. யாராவது?
அங்க ரெண்டு பேர் சொல்றாங்க அதை வீட்டுல வச்சிருக்கிறதே பெருசு, இதுல மணிப்பரசுல வேற வச்சுக்கிறாங்க மணிப்பரசுல.
ம் ம்
ஆனா என் பொண்டாட்டி என்னோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ரெண்டு போட்டோவை மணிப்பரசுல வச்சிருக்கா.
ஆஹா, பாசம் பாசம்.
கைதட்டுங்கக்கா, ரெண்டு போட்டோ மணிப்பரசுல வச்சிருக்கா.
ஆ
அவளை பாசமாடின்னு கேட்கிறேன், பேங்க்ல லோனு வாங்குற ஓட்டுறதுக்கு வச்சிருக்கங்கிறாக்கா.
ஆ
ஒட்டி விட்டு சாட்சி கையெழுத்து போட்டு விட்டுருவா, பேங்க்குக்கு வீட்டுக்கு நான் லோ லோன்னு அலைய வேண்டியதுதான்.
உண்மையா சொல்றேன், இப்ப நம்ம பெண்களுக்கு ஒரு சாய்ஸ் கொடுக்குறோம்ல, இவ்வளவு பெண்கள் இருக்கீங்களா, ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இதே புருஷன் தான் வேணுங்கிற ஆண்கள் பெண்கள் கை தூக்குங்க பார்ப்போம்.
ஒரு அக்கா தலையில் அடிச்சுக்குது, ஒரு அக்கா மண்ணை வாரி தூத்துது.
அந்த
நீ வாங்கிட்டு வந்து வரா அப்படிக்கா நான் என்னக்கா பண்ண முடியும்? நீ கேட்டு போயிடுவேடா கருவாப்பையில அப்படின்னு நீ கேட்கறது புரியுது. ஆனால் நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், உண்மையாகவே சொல்கிறேன், சத்தியமாக இவ்வளோ பெண்கள் மனசில் நினைக்கிறாங்க, கை தட்டுறாங்களே, ஏன் தெரியுமா? இதை விட இழிச்சு வாங்கி வேறு எந்த ஜென்மத்தில் கிடைப்பாரு. ஆனால் வாழ்க்கையில் கணவன் மனைவி வாழ்க்கைங்கிறது சாதாரண வாழ்க்கையா சார்? ஒரு காலத்தில் எப்படி வாழ்ந்தோம், ஒரு காலத்தில் வாழ்ந்தோம். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு எவ்வளோ ஏமாத்துறாங்க சார். கண்ணை நம்பாதே
உன்னை ஏமாற்றும் உலகம் இல்லாதது,
நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும்
பொய்யே சொல்லாதது.
கண்ணை நம்பாதே. ஓம் முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே ருத்ராட்ச பூனைகளாய் வாழறீங்க. சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களை ஏமாற்றி கொண்டாட்டம் போடுறீங்க. பொய்மை எப்போதும் பொங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை. கண்ணை நம்பாதே
உன்னை நம்பாதே, உன்னை ஏமாற்றும் உலகம் இல்லாதது,
நீ காணும் உண்மை லாக்மே பவுடர் தான், எல்லா பவுடர் தான், நீ காணும் தோற்றம்
பொய்யே சொல்லாதது.
நல்லா வாச்சன ஒரு பெரிய கைத்தறி விடுங்க. உண்மையாவே உண்மையாவே சொல்றேங்க, என்
எங்க இசை கலைஞர்களே திருவேங்கடத்துக்கு தனி இசை.
உண்மையா சொல்றேன், எந்த ஆம்பளையாவது மேக்கப் போடுறாங்க சார்? இந்த மேக்கப் போட்டு ஏமாத்தாலே ஒரு பண்டிகை தேதி வரட்டும், ஒரு ஆண்கள் எப்படி வச்சுப்பாங்க, பெண் எப்படி வச்சுப்பாங்க, பெண்கள் எப்படி எங்க நகை வாங்கலாம், எங்க தோடு வாங்கலாம், எங்க செருப்பு வாங்கலாம், நம்ம எங்க கடை வாங்கலாம், எங்க வட்டிக்கு வாங்கலாம், எங்க வாங்கினா உதவி பண்ணலாம். அதுவும் இந்த அச்சய தரதைன்னு ஒன்று வருது, ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. அதெல்லாம் ஆம்பளைகளுக்கு ஆப்பு வைக்கிறேன் நான். அன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என் பொண்டாட்டி சொல்றா, அச்சய திரதை இன்னைக்கு மாமா வாங்க நம்ம போய் நகை வாங்கிட்டு வருவோம்னு. ஜிஆர்டி தங்கமலை கூட்டு போனாங்க. என் என் மொத பொண்ணுக்கு மூணு பவுன் எடுக்கலான் இருக்கேன், எனக்கு ரெண்டு பவுன் எடுக்கலான் இருக்கேன், நீங்க என்ன எடுக்கலான் இருக்கீங்க? நான் தெருவில் பிச்சை எடுக்கலான் இருக்கேன். இருக்கிற காசெல்லாம் அவளே எடுத்துட்டு நம்ம என்னங்க பண்றது?
உண்மையிலே அச்சய திதி என்பது மணிமேகலை அச்சய பாத்திரத்தில் எல்லோருக்கும் உணவு கொடுத்ததுதான் அச்சய திதிங்கிறது. அதை மாத்தி நம்ம ஆளு இவ்வளவு பண்ணிட்டான்.
அதாவது
அச்சய திதி அன்னைக்கு நாலு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தோம்னா புண்ணியம் உண்டாகும். அச்சய திதி அன்னைக்கு உப்பு வாங்கி வச்சோம்னா நம்ம வீட்டுல செல்வம் செழிக்கும்.
புண்ணியம் செல்வம் செல்வம்
இதுதான் ஆன்மீக நம்பிக்கை. அதை மாத்தி விட்டானுவ.
இன்னைக்கு நீங்க மாத்திட்டாங்க சார்.
அதையும் பாருங்க, நகை எடுக்கிறோம்னா டைம் குறிக்கிறான். ஒன்னே கால் டு ரெண்டே கால் நல்ல நேரம்.
ஏன்
என் பொண்டாட்டி முப்பதாம் தேதி ஒரு பவுன் அதை எடுக்கணும், ஒரு பவுன் அதை எடுக்கணும், எடுத்தே ஆகணும்.
ஏன்
காசு இல்லை, எதை விப்பியோ எனக்கு தெரியாது, எடுத்தே ஆகணும்.
ம்
கொண்டு போயிட்டேன். கடைக்கு போனா அங்கே ஐம்பதாயிரம் பேர் நிற்கிறான் கூட்டம்.
ஆ
கூ கூங்குறான். என் பொண்டாட்டி கூட்டத்தில் வந்து உள்ள போயிட்டா, ஏய் அவ பயங்கரமா கூட்டத்தில் வந்து போவான். போய் ரெண்டு பத்துக்கு வந்தா ஏய் ஒரு பவுன் எடுத்துட்டு கழுத்துல கிடந்த அஞ்சு பவுனை காணா.
ஆ ஆ
அந்த நேரம் அவனை எவனோ நல்ல நேரம் பார்த்து எடுத்துட்டு போயிட்டான்.
அதான்
அவனும் நல்ல நேரம் பார்த்துருப்பான்ல.
ரெண்டு நடுவர் வச்சுக்கும் போது இந்த பிரச்சனை வரும்.
அ, அ,
ரைட்டு. உண்மையாகவே வாழ்க்கையில் அதான் அதான் நடந்ததுனால உண்மையாகவே வாழ்க்கையில் என்ன பிரச்சனை, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் சார்.
அ,
எப்பவுமே மனைவி எப்படி தெரியுங்களா, என்ன நடக்குமோ அதை உடனே செஞ்சுருவாங்க.
அ,
உடனே வேணும் அவங்களுக்கு, இம்மிடியேட்டாக வேணும். உண்மையை சொல்ல போனால், ஆனால் இன்றைக்கி பாருங்கள், உணர்ச்சி வசப்படுறவங்களாம் பெண்கள் இருக்காங்க, ஆனால் அறிவு வசப்படுறவங்களாம் ஆண்கள் இருப்பாங்க.
அ, அ.
ஏன் தெரியுமா சொல்கிறேன்? அப்பா என்னைக்காவது இதுதான் வேணும்னு என்னைக்கா கேட்டிருக்காரா?
கேட்க மாட்டார்.
இதான் வேணும்னு சொல்லியிருக்காரா? ஆனால் அப்பா இங்கே இருக்கிற பெண்கள் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, உனக்காக தான் உசுரோடு இருக்கேன், இல்லைன்னா எப்பவே செத்துருப்பேன். ஆனால் அப்பா ஒரு வார்த்தை அப்படி சொல்ல மாட்டார் இல்லைங்களா? எப்பவுமே இவங்க பெண்கள், எவ்வளோ பெண்கள் இருக்கீங்க, நான் சொல்றது கரெக்டாக இருந்து கைத்துங்க. எல்லா பெண் குழந்தைகளுக்கும் முதல்ல அப்பாவை தான் பிடிக்கும், கரெக்டா இல்லையா?
அ.
எல்லா பெண் குழந்தைக்கும் முதல்ல அப்பாவை தான் பிடிக்கும், கரெக்டா இல்லையா?
உண்மை உண்மை உண்மை.
எல்லா பெண் குழந்தைக்கும் அப்பாவை தான் பிடிக்கும். ஏன் தெரியுமா? அந்த பொண்ணு எவ்வளவு மோசமாக சமைச்சாலும் அவர் தான் சாப்பிடுவார். நல்லா இருக்குடா தங்கம், சூப்பர்ரா தங்கம், வெரி குட்ரா தங்கம் பண்றாரா இல்லையா? உண்மையா பொய் சொல்ல மாட்டார். பொண்ணை எதையுமே திட்ட மாட்டார். ஆனால் அதே வீட்டில் ஒரு தம்பி இருப்பான், அவன் சாப்பிட மாட்டான். நேரம் வருவான், அம்மா யாரும்மா சமைச்சது? உங்கள் அக்கா தாண்டா. சனி நான் போகிற இடத்துல உசுர வாங்க, காசு கொண்டு நான் வெளியே போய் சாப்பிட்டு வரேன். எல்லா பசங்களுக்கும் அம்மாவை தான் பிடிக்கும், கரெக்டா இல்லையா? எல்லா பசங்களும் அம்மாவை தான் பிடிக்கும். அந்த பதினாறு வயசுல வரட்டும், இவர் எப்படிம்மா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, மகால சும்மா இருக்கேம்மா, எப்படி உனக்கு இந்த சாய்ஸ், எப்போ பார்த்தாலும் வல்லு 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 உழுவுறாரு. அது பதினெட்டு வயசு ஆகட்டும், உங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லுவீங்க, அடிக்கடி நம்ம ரூட்டில் கிராஸ் பண்ணுறாருமா. அப்பாவும் ஸ்கூல் விட்டு காலேஜ் விட்டு பொண்ணு வரும், ஃபோன் பண்ணி விசாரிப்பார் ஒய்ஃப் கிட்ட, எப்படி தெரியுமா ஃபோன் பண்ணி கேட்பாரு, என் தங்கம் வந்துருச்சா, என் வெள்ளி வந்துருச்சா, என் வைரம் வந்துருச்சா, என் பட்டு வந்துருச்சா, எங்க அம்மா வந்துருச்சா, இவளை கேட்பார் பொண்ணை. பையனை கேட்பார், துரை வந்துட்டாரா? அவன் வந்தே இருக்க மாட்டான். ஆனா அவங்க அம்மா விட்டு கொடுக்குறது அவனை சமாளிக்கும். இப்பதான் வந்துட்டு பக்கத்துல போயிருக்கான். பின்னாடி இருந்து அவங்க தங்கச்சி சொல்லுவான், அப்பா அந்த அண்ணன் வரல, என்ன போட்டு கொடுக்குறதா அதுக்கு வேற. இது ரெண்டு பேரும் இணைத்து வைக்கிற உறவு பாலமே தாய் தான் சார்.
அ,
உண்மையா தானே? உண்மையா பார்த்தீங்கன்னா, ஆனால் ஒன்று சொல்றேன், கடைசி வரைக்கும் அப்பா அவன் உருப்படக்கூடாதுன்னு நினைக்க மாட்டாரு. ஐயோ இப்படி உருப்படாம போயிடுவானோன்னு பயப்படுற ஒரு ஆள் யார் தெரியுமா? அப்பா மட்டும்தான் சார்.
அ.
அதனாலதான் ஒரு நாட்டுப்புற கவிஞன் சொன்னான், யாருக்கும் தெரியாது அப்பா கண்ணீரு, அதுக்கு தான் அவருக்கு அப்பான்னு பேரு. யாருக்கும் தெரியாது அப்பா கண்ணீரு, அதுக்கு தான் அவருக்கு அப்பான்னு பேரு. தோழனாய் இருந்தவர், தோளில் தூக்கி வளர்த்தவர், காலனா காசு கூட கடன் இல்லாம வாழ்ந்தவர், பட்டினியில் படுப்பவர், பணம் காசு கொடுப்பவர், ஆக மொத்தம் சொல்ல போனா ஆண்டவனுக்கு அடுத்தவர், ஆண்டவனுக்கு அடுத்தவர்.
யாருக்கும் தெரியாது என் அப்பா கண்ணீரு, அதுக்கு தாண்டா அவருக்கு அப்பான்னு பேரு.
அப்பான்னு பேரு.
உண்மையாவே பாட்டு நல்லா இருந்தா ஒரு கைத்தட்டு கொடுங்க பாப்போம்.
ஆ
இவ்வளவு பேர் இருக்கீங்களே. அண்ணே எக்கோ கட் பண்ண உடனே நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக கேட்குறேம்மா.
ஆ
ஒரு பஸ்ஸில் ஒரு கர்ப்பிணி பெண் நின்னா எத்தனை பொம்பளைங்க எந்திரிச்சு இடம் கொடுக்குறீங்க?
ஆ
முதல்ல இடம் கொடுக்குறது ஆண்கள் தான் இடம் கொடுப்பாங்க, கரெக்டா இல்லையா?
உண்மை.
உண்மையா எந்திரிச்சு அம்மா உட்காருமா. ஏன் ஏன் உட்கார வைக்கிறான் தெரியுமா?
யா
நம்மளை மாதிரி தான்டா ஏதோ ஒரு ஆம்பளை இந்த வேலையை பார்த்துருக்கான், அந்த பொண்ணு கஷ்டப்படுது. வாழ்க்கை எப்பவுமே அந்த அந்த கரிசனம் உள்ள ஆண்.
ஆ
உண்மையாவே சொல்றேன், வாழ்க்கையில எந்த விஷயத்தையும் வெளியே சொல்லாதவன் ஆணு. அதனாலதான் உலகத்துல ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இன்னைக்கு இவ்வளவு பெண்கள் இருக்கீங்க, இவ்வளவு சண்டை நடக்குது, ஆணுடைய உழைப்பு எது தெரியுமா?
ஆ
எவ்வளவு காசு வந்தாலும் பெண்ணுக்கு பத்தலைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. பெண் வந்து அவ்வளவு இதா இருப்பா, இது வேணும் அது வேணும் இது வேணும்னு கேட்குற ஆளப்பா. உண்மையை சொல்றேங்க, என் மனைவி எல்லாம் தோசை சுட்டான் போன வாரம்.
அப்படியா?
தோசைன்னா தோசை என்னைய விட கருப்பா இருக்கு சார், என்னைய விட கருப்பா இருக்கு.
அப்படி ஒரு தோசை இருக்கா? கறி தோசையா?
என்னடி என் என்னைய விட கருப்பா இருக்கு, கறி தோசையை விட கருப்பா இருக்கு. இது நல்லா இருக்க அந்த கறி தோசை என்னைய விட கருப்பா இருக்கு. போய் எட்டி பார்க்குறேன், டிவியை பார்த்துக்கிட்டே தோசைகளை திருப்பி வச்சு மாவு வச்சிருக்கா சார். நல்லா சரிங்க, தின்னது நான் தானே. அந்த அக்கா சொல் ஆ
இது பரவாயில்ல. என் பொண்டாட்டி சுட்டா பாருங்க தோசை.
ஆ ஏ
அடியே தோசை சுட்டு கொண்டாங்கிறேன், வந்து வைக்கிறேன், பிக்கிறேன், பிக்க முடியல சுடுது, பிக்கிறேன், பிக்க முடியல சுடுது.
ஏன் ஏன்பா
இவ டிவி பார்க்கிற அவசரத்துல தோசை கல்லோட கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டாயா.
அது பரவாயில்லைங்க, போன வாரம் சப்பாத்தி சுட்டான். பிக்கிறவங்க என்னால பிக்க முடியல, ரெண்டு கையால் இழுத்து பார்த்தா அப்பயும் வரல, முட்டியை ஒன்று இழுத்து பார்த்தா அப்பயும் வரல. ஏண்டி சப்பாத்தி என்னடி சப்பாத்தி இது, பிச்சு விடுவோம் பிச்சுன்னேன். அவ உள்ள இருந்து சொல்றா, சப்பாத்தியே பிக்க முடியல, இவர் என்னைய பிக்கிறாராம். வாழ்க்கையில ஏங்க பொண்டாட்டிக்கிட்ட அவ்வளோ அவமானப்படுறாங்க நாங்க. ஆனால் அது ஒரு காலத்தில் சமைச்சு தட்டில் போட்டுச்சு, இப்போ எல்லாம் சமைச்சு நெட்டில் போடுது. எல்லாம் நெட்டு ஸ்டேட்டஸ் தான். எங்க வீட்டில் சிக்கன் குழம்பு ஸ்டேட்டஸ், மீன் குழம்பு ஸ்டேட்டஸ், தயிர் சாதம் கூட ஸ்டேட்டஸ். ரசம் வச்சு என் பொண்டாட்டி ஃபேஸ்புக்கில் போட்டானே, ஆயிரம் பேர் லைக் போட்டிருக்கான். நான் லைக் போடல. என்னை வந்து கேட்டா ஆயிரம் பேர் போட்டிருக்காங்க நீங்க போடலன்னா. அவன்லாம் ரசத்தை பார்த்த மாட்டீங்க, நான் தான் சாப்பிட்டவன். மூணு நாள் பிச்சுட்டு போனது எனக்கு தான் தெரியும்.
ஆனா என் பொண்டாட்டி மாதிரிலாம் சமையல் பண்ண முடியாது.
ஏன்
ஒரே குழம்பு தான் வைப்பா.
ஆ
மேலாப்புல எடுத்தோம்னா ரசம், நடுவில் எடுத்தோம்னா சாம்பார், அடியில் எடுத்தோம்னா கூட்டு.
ம் ஆ ம்
இதை வச்சு தான் என் பொழப்பே ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு மேலே எதுவும் எதிர்த்து கேட்டோம்னா மொத்தமாக கலக்கி இதாண்டா குருமாம்பா.
உண்மையாவே சொல்றேங்க, எல்லாரும் சொல்றாங்க மூணு முடிச்சு போட்டீங்களா, மூணு முடிச்சு போட்டீங்களா. நான் ஆண்கள் அத்தனை பேர் மனசாட்சி கேள்விப்பட்டேன், யார் மூணு முடிச்சு போட்டா? நான்லாம் கொண்டு போனேன், யார் புடுங்கினா யார் கட்டினானே தெரியல. முத முடிச்சு நான் தான் தான் போட்டேன், ரெண்டாம் முடிச்சு எங்க அக்கா போடுத்து, மூணாம் முடிச்சு ஊர்ல எங்க பெரியம்மா போட்டாங்க. யாரோ கட்டின தாலிக்கு நான் புருஷனா இருக்கேன். உண்மையா சொல்றேன், இவ்வளவு பெண் பெண் பொம்பளை பிள்ளைய பெற்றவங்க யாரும் முதியோர் இல்லத்துக்கு போக வேண்டாம். அந்த அம்மா வந்து சொல்றாங்க, பொம்பளை பிள்ளைய பெற்றவங்க முதியோர் இல்லத்துக்கு போக வேண்டாம். உண்மைதான், அவங்க அம்மா அப்பாவை அதை அனுப்பாது.
அது கல்யாணம் பண்ணி ஒரு வீட்டுக்கு போகிறது இல்லை, அவங்க அம்மா அப்பாவை அனுப்பிவிடும். நாட்டில் நடக்குதா இல்லையாண்ணே? வாழ்க்கையில் பிரச்சனை எங்கெங்க வருது? ஒவ்வொரு இடத்துக்கும் பிரச்சனை பண்ணுறது பெண்கள் தான், அவசரப்படுறது. இன்றைக்கி மேக்கப்லாம் மாப்பிள்ளை சொல்லிட்டான். ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். என்றைக்குமே நான் என் விஷயத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். எங்கள் அப்பா எப்படிப்பட்டவர் அப்படின்னா, டென்த்தில் நான் வந்து எஸ்கேஎஸ் அரசு மேல்நிலைப்பள்ளி வேதாரண்யத்தில் படித்தேன். டென்த்தில் எனக்கு ரிசல்ட் அப்போல்லாம் அந்த பெரியவங்க எல்லாருக்கும் தெரியும். ரிசல்ட் வரும்போது மாலை மலர் மாலை முரசல் தானே வரும். அப்போல்லாம் ரிசல்ட் அதுதான் வரும், நெட்டெல்லாம் கிடையாது. அப்போ ரிசல்ட் நாளைக்கு வரப்போகுது. ஆனால் எங்கள் அம்மா சொல்லுது, தம்பியா நாளைக்கு ரிசல்ட் ஆமாடா, உங்கள் அக்கா வீட்டுக்கு போயிரு. ஏன்னா எங்கள் அம்மா நினைக்கிறது நான் ஃபெயிலாக போயிடுவேன், நான் ஃபெயிலாக போயிட்டா எங்கள் அப்பா கண்டிப்பாக அடிப்பார். அதனால் எங்கள் அப்பா எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிட்டா அங்கே எங்கள் அப்பா வரமாட்டார். ஏன்னா எங்கள் மாமாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் கொஞ்சம் டிஷும் டிஷும் வரமாட்டார்.
ஆ
என்ன ஒரு சேஃப்டி லாக்கரில் வைக்கிது எங்கள் அம்மா. பாஸ் பண்ணா வாடா, ஃபெயிலாடா அங்கே ஏறிய. அதே மாதிரி ரிசல்ட் வந்துங்க, நான் ஃபெயிலு. ஊர் ஃபுல்லாக தேடுறாரு எங்கள் அப்பா, எங்கே போயிட்டான் அந்த கருவா பையன். அவரே என் கலரில் தான் இருப்பார், ஆனால் தேடுறாரு. எங்கள் அம்மா சொல்லிச்சு அவங்க அக்கா வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னான். எங்கள் அம்மாவுக்கு தெரியாதா இருக்க, அவன் போயிருக்க மாட்டான்டி, நீ தான் அனுப்பி வச்சிருப்ப. அப்புறம் அடுத்து அந்த அந்த அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மா ஒரு நம்பரை விட்டு போயிட்டு ஃபெயிலாக போயிட்டான்னு வச்சுங்களேன், நிறைய பேர் தற்கொலை பண்ணிப்பாங்க. அந்த காலத்தில் நடந்தது இல்லை, அப்படின்னு நிறைய பேர் தற்கொலை பண்ணிட்டாங்க. நமக்கு அவ்வளோ மான ரோசம்லாம் இல்லை. நான் நண்டு நான் நண்டு ஆ நான் நண்டு குழம்பு வச்சு தின்ட்டு தான் இருந்தேன்.
சே, அப்படி இருந்தா நம்ம பட்டிமன்றத்துக்கு வந்திருப்போமா?
மஞ்சுநாதோட சேர முடியும் மான ரோசம் தான். சரி, நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். சாப்பிட்டுருந்தேன் எங்கள் அக்கா தான் திட்டுச்சு, ஃபெயிலாக போயிட்டு திங்கிறான் பாரு தட்டு தட்டா அப்படின்னு திட்டுச்சு. அடுத்த நாள் பேப்பர் வாங்கிட்டு வந்தாரு எங்கள் மாமா. நான் பாஸ் பண்ணிட்டேன்.
ஓ
பாஸ் பண்ணோடனே ஒரு வாரம் கழிச்சு தான் அப்போல்லாம் மார்க் ஷீட் வரும் இல்லையா. எங்கள் அப்பா அவர் ஒரு சைக்கிள் வச்சுருந்தார். பின்னாடி உட்காந்துருந்தா எஸ்கேப் ஆகிடுவான்னு முன்னாடி கூப்பிட்டு வாடா கேட்டுக்குள்ளே வாடா கூப்பிட்டு போய் அங்கே உண்மையாக எங்கள் வாத்தியார்கிட்ட கேட்டார், எவ்வளோ வாங்கியிருக்கான்? எங்கள் வாத்தியார் மார்க் எடுத்து கொடுத்தாரு. நான் டென்த்தில் நானூற்றி மூணு மார்க் வாங்கினேன், ஃபோர் ஜீரோ த்ரீ என் மார்க்கு. இப்படி வாங்கி கொடுத்தோன்னே இவனா இவன் பேப்பர் இவன் வாங்கியிருக்க மாட்டாங்க, இவன் கிளாஸ்லேயே பழனிவேல்னு ஒரு பையன் படித்தான், அவனா இருக்கும் பாருன்னாரு எங்கள் அப்பா. உண்மையாக சொன்னா என்கிட்ட அப்படி பேசின அப்பா ஊர் ஃபுல்லாக சொன்னார், என் பையன் நானூறுக்கு மேலே வாங்கியிருக்கான்ப்பா, நானூறுக்கு மேலே வாங்கியிருக்கான்ப்பான்னு ஊர் ஃபுல்லாக சொன்னார். அவர் தான் அப்பா. பையனிடம் பாசத்தை காட்ட தெரியாத ஒரு மனிதர் உலகம் ஃபுல்லாக பாசமோதோடு இருக்கார்ல, அவர் தான் அப்பா.
ஆ
என்றைக்குமே பாசத்தோடு இருக்கிற அம்மாவை விட பாசத்தை வெளியே காட்டாத அப்பாக்கள் உலகத்தில் உயர்ந்தவர்கள். அவர்கள் கண்ணீர்கள் உலகத்தில் யாருக்குமே தெரியாது. அதனால் இந்த வெள்ளை வேட்டிக்கு பித்தால எவ்வளவு அழுக்கான விஷயங்கள், எவ்வளவு சங்கடமான விஷயங்களை அவங்க சுமந்துக்கிட்டு இருக்காங்கிறது அவரவர்களுக்கு மட்டுமே தெரிந்த உண்மைங்கிறதுனால ஆண்களுடைய உழைப்பு என்றைக்குமே உலகத்தில் உயர்ந்தது தான், சிறந்தது தான் என்று சொல்லி, பெண்களுடைய பொறுப்பை விட ஆண்களின் உழைப்பே சிறந்தது என்று சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் அன்புக்குரிய கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வராத நட்பும் கொற்றாத வளமையும் குற்றாத இளமையும் கழிப்பினிலா உடலும் சரியாத மனம் அன்பகலா மனமையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தி மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் துளையாத நித்தியமும் கோணாத கோள் ஒரு துன்பமில்லா வாழும் இறைவனின் பாதித்து அன்பும் என்கிற பதினாறு செல்வங்களும் குடும்பங்கள் நிறைய பெற்று நீங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்பா. உண்மையிலே ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சி. இந்த அழைப்பிதழ் அடிச்சவங்களுக்கு நன்றி சொல்லுங்க. முதல்ல ஒரு வித்தியாசமான அழைப்பிதழ். மற்ற இடத்துல எல்லாம் அழைப்பிதழ் கொடுத்தாங்கன்னா அதை வாங்கிட்டு இப்படி பார்த்துட்டு தூக்கி போட்டு போயிடுவாங்க. ஆனா இதுக்குள்ள இவ்வளவு பேப்பர் வச்சு பயன்படுத்துற மாதிரி ஒரு அழைப்புதல் அடிச்சிருக்காங்க. உண்மையிலே தலைவருடைய ஆலோசனை தானா? உண்மையிலே சிறப்பு தலைவரே. இது உண்மையில ஒரு வருஷம் வரைக்கும் இதை நாங்க கையிலே வச்சிருப்போம், அடுத்த ஆண்டு வரைக்கும். ஏன்னா இதுல உள்ள பேப்பர் வச்சிருக்கீங்க, இந்த இப்பவே இந்த பாருங்க எழுதிட்டோம். இதை எல்லா மேடைக்கும் நாங்க தமிழ்நாடு பூரா சுத்துறோம். தமிழ்நாட்டில் இது போன்ற அழைப்புதல் எங்கும் அடித்ததே கிடையாது. முதல் முறையா இப்படி ஒரு அழைப்புதலை பார்க்கிறேன். நான் மேடைக்கு போ பேச போற இடத்துல ஒரு நோட்டு கொடுப்பாங்க, அது எழுதுவோம், தூக்கி போட்டு போயிடுவோம். ஆனா அந்த அழைப்புதல்ல இப்படி ஒரு வடிவமைக்கக்கூடிய ஒரு யோசனை வந்தது உண்மையிலே பெருமையான விஷயம். தலைவரே, உங்களுக்கு கையெடுத்து கும்பிட கடமைப்பட்டிருக்கோம். இது உங்க ஊரோட பேரு. இந்த நிகழ்வு வருடம் பூரா எங்களோடவே பயணித்துக் கொண்டிருக்கும். செலவு பண்றது பெருசு இல்லை சார், அந்த மனசு வரணும். எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம எப்படி என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். இப்ப இதை நாங்க நாளைக்கு நாங்க வரும் இப்ப எடுத்தோம்னா ஜூன் ரெண்டாம் தேதி ஒரு ரெஸ்ட் இருக்கு எங்களுக்கு. முப்பது நாள் ஓடணும். முப்பது நாள் இந்த நோட்டு எங்கள்கிட்ட தான் இருக்கும். அடுத்த வருஷம் நீங்க பட்டிமன்றம் வைங்க, எங்களுக்கு திருப்பி வாய்ப்பு கொடுக்காட்டினாலும் இந்த அழைப்புதல் ஒன்று கொடுத்து விட்டுருங்க. ஏன்னா இந்த வருஷம் பயன்படுத்துவோம், அடுத்த வருஷத்துக்கு இது மாதிரி ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் பாட்டில் சந்தோஷமா இருப்போம். யாராவது இந்த பாருங்க, இப்போ கொடுத்த அழைப்புதல் எல்லாம் பையில வச்சிருப்பாங்க, மற்ற அழைப்புதல் எங்கே போட்டு போயிடுவான். உண்மையிலே அதான் அதான் சார் அந்த எண்ணம் போல் வாழ்க்கையில் சொல்றது. மனசு இருக்கு பாருங்க, அந்த மனசு வேணும். நாலு பேருக்கு செய்யற மனசு வேணும் தான். சிலர்லாம் கோடி கோடியா பணம் வச்சிருப்பான், எவனுக்கும் செய்ய மாட்டான். என் சித்தப்பன் ஒன்னா நம்பர். அதுல நம்ம சேலத்துல சார் கம்பெனி வச்சிருக்கேன், அட்ரஸ் சொல்ல விரும்பல. இந்த கொரோனாவில் எல்லாரும் கம்பெனியை முடிச்சு சொந்த ஊருக்கு வர சொல்லிட்டாங்க. எங்க சித்தப்பன் எங்க ஊருக்கு வந்துட்டான். இந்த கபசுர குடிநீர் குடிச்சா கொரோனா வராது நாங்கல்ல. இந்தாலே விடிய காலம் நாலு மணிக்கு அடுப்பு பத்த வைப்பான், கபசுர குடிநீரை காய்ச்சுவான். எங்க ஊர்ல நூறு பேருக்கு மட்டும் கொடுப்பான், வந்து வீட்டில் படுத்துக்கிடுவான். நான் கேட்டேன், சித்தப்பா கொரோனாவில் திருந்திட்டான்னு நினைச்சேன், எல்லாருக்கும் கொடுக்கப்படாதான் நூறு பேருக்கு மட்டும் கொடுக்குறேன்னு. அவர் என்னை பார்த்து சொன்னார், மயனே இந்த நூறு பேரும் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கான், செத்துட்டானே என்ன பண்ணுறேன்னு சொல்லி அந்த நூறு பேருக்கு கொடுத்தான். அந்த நூறு பேரும் முளைச்சிக்கிட்டான், என் சித்தப்பன் போய் சேர்ந்துட்டான். அதுல ஒரு டம்ளர் இருந்தாலும் குடிக்கல. அவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் கஞ்சன் சார். மனசு வேணும் சார். எண்ணும் போல் மனசு நல்ல மனசா இருக்கணும் சார். நபிகள் நாயகம் தான் சொல்லுவார், வைத்திருப்பதல்ல செல்வம், பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம். நம்ம கொடுக்க கொடுக்கத்தான் இறக்கி இறக்கித்தான் கிணறு ஊறும்பாங்க. நேரத்தின் அருமை கருதி நிறைய பேசணும். எழுதிட்டு வந்த நோட்டும் தரக்கு சார், அதை நான் எடுக்கவே இல்லை. அடுத்த வருஷம் கூப்பிடுவேன் நம்பிக்கை இருக்கு, அப்புறம் பேசிக்கிடுவோம். இப்பொழுது இந்த அம்மாவை இந்த அணியினுடைய நிறைவு பேச்சாளர், எவ்வளவு நேரம் வேணாலும் போவாங்க, அதை பத்தி நீங்க ஒன்றும் இது பண்ண வேண்டியதில்லை. வாங்கம்மா.
நடிப்பில்லாத நாடகம் இல்லை, நடிப்பில்லாத நாடகம் இல்லை, துடுப்பில்லாத படகு இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை.
இல்லை.